என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களோடு பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை சங்கீதம் 84:5-7 வசனத்தை வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கிறது, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். 7ஆம் வசனம் சொல்கிறது, அவர்கள் பலத்தின் மேல் பலம் அடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணப்படுவார்கள். பலத்தின் மேல் பலன் அடைந்து. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிற பலன் சாதாரண ஒரு ஸ்ட்ரென்த் அல்ல, சாதாரண பலன் அல்ல, பலத்தின் மேல் பலம். ஹல்லேலூயா. பாருங்க, 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷர்கள் பாக்கியவான்கள். யாரிடத்திலிருந்து நமக்கு இந்த பலத்தின் மேல் பலன் வருகிறது? கர்த்தரிடத்திலிருந்து, இயேசு கிறிஸ்துவாகிய தெய்வத்திடத்திலிருந்து உங்களுக்கு பலத்தின் மேல் பலம் வருகிறது. எதற்கு இந்த பலத்தின் மேல் பலம்? அந்த 5ஆம் வசனத்தை ஆங்கிலத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, Blessed are those whose strength is in you, whose hearts are set on pilgrimage. எதற்கு இந்த பலத்தின் மேல் பலம்? அங்கே ஆங்கில வார்த்தை பயன்படுத்தப்பட்டது pilgrimage. Pilgrimageனா என்ன அர்த்தம்? ஒரு புனித பயணம். மெக்கா மதீனாவுக்கு, காசிக்கு புனித பயணம் மேற்கொள்கிறார்கள் உலகத்தின் ஜனங்கள். இன்னைக்கு நாம் இந்த உலகத்திலே ஒரு புனித பயணத்தை மேற்கொள்கிறோம். அந்த புனித பயணத்திலே நாம் செல்வதற்கு இந்த பலத்தின் மேல் பலம் அவசியமாக இருக்கிறது. அப்போ இந்த புனித பயணம் நம்மை எங்கே கொண்டு போய் சேர்க்கிறது? 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, சீயோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணப்படுவார்கள். இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட நாம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம், நாம் வாழ்கிற வாழ்க்கையே ஒரு புனித பயணமாக இருக்கிறது. எங்கே போய் சேர போகிறோம்? நாம் இந்த உலகத்திலே கண்களை மூடும்போது சீயோனிலே தேவனுக்கு முன்பதாக நாம் நிற்க போகிறோம். அங்கே போய் சென்றடைவதற்கு, பரலோகத்தை நாம் சென்றடைவதற்கு நமக்கு இந்த பலத்தின் மேல் பலம் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தின் வாழ்க்கை சாதாரண பாதை அல்ல. 6ஆம் வசனம் சொல்கிறது, அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள். நாம் போகிற இந்த புனித பயணம், நாம் பரலோகத்துக்கு போகிற இந்த உலக வாழ்க்கை, நாம் கடந்து செல்கிற பாதை அழுகையின் பள்ளத்தாக்காய் இருக்கிறது. வேதனைகள், கஷ்டங்கள், கண்ணீர், கவலை. ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த மனுஷர்கள் என்னை எதிர்க்கிறார்கள், ஏன் இந்த இழப்பு, ஏன் இந்த வியாதி என் வாழ்க்கையில?
என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். நான் ஆண்டவருக்காக தானே வாழ்கிறேன், நான் தேவனுக்காக தானே வாழ்கிறேன், அவரை சென்றடையும் தானே வாழ்கிறேன், அவரை தரிசிக்கணும் தானே வாழ்கிறேன், அவருக்காக நான் உண்மையாக தானே வாழ்கிறேன். இந்த புனித பயணம் மேற்கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் கடந்து செல்ல வேண்டிய பாதை இந்த அழுகையின் பள்ளத்தாக்கு. இந்த அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் கடந்து போவதற்கு, அதை தாண்டுவதற்கு, அதை மேற்கொள்வதற்கு, அதிலே நம்முடைய வாழ்க்கை மூழ்கி விடாதபடிக்கு, அதோடு நம்முடைய வாழ்க்கை நின்று விடாதபடிக்கு, தேவ சந்நிதியிலே சீயோனிலே வந்து காணப்படுவதற்கு இந்த பலத்தின் மேல் பலம் நமக்கு அவசியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம் போகிற பாதை இந்த அழுகையின் பள்ளத்தாக்கு, கண்ணீரின் பள்ளத்தாக்கு. ஆனால் இந்த பலத்தின் மேல் பலம், கிறிஸ்துவில் இருக்கிற அந்த பலத்தின் மேல் பலம் நமக்குள்ளாய் இறங்கி வரும்போது இந்த அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் நமக்கு நன்மையாக நீரூற்றாக மாற்றிக்கொள்ள முடியும். நீரூற்று என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு நன்மை, ஆசீர்வாதம். அவரை நம்பி, இயேசுவை நம்பி, இயேசுவினை பலப்படுத்துவார் என்று நம்பி ஒவ்வொரு நாளும் ஓடுவோம். அவருக்காக ஓடுவோம், அவருக்காக வாழுவோம், அவருக்காக பிரயாசப்படுவோம். ஒரு நாள் நிச்சயம் வரும், நாம் கண்களை இந்த உலகத்தில் மூடும்போது அவருடைய மடியிலே நம்முடைய கண்களை திறப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.